ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்களுடைய பணியிடங்களை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்த்துருக்கலாம். பள்ளி கல்வி தற்காலிக பணிகளுக்கு அரசு நகராட்சி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிலவரப்படி மான் மாணவர்களின் எண்ணிக்கை கூடுதல் பணியிடம் உள்ள பணிகளுக்கு பொது தொகுப்பிலிருந்து பகு பகிர்ந்தளிக்கப்பட்ட மூவாயிரம் ஆசிரியர் உபயோகிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஓ ஸோ இந்த போஸ்டிங்கை போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ளஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்ட வெவ்வேறு அரசாணைகளை ஒருங்கிணைந்தும் அப்பணியிடங்களுக்கு அப்பணியிடங்களில் பணியாளர்களை நிரப்பிய நாளிலிருந்து ஓராண்டிற்கு தொடர் நீட்டிப்பு செய்தும் ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இப்பணியிடங்களில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆறு மாத காலங்களுக்கு ஊதிய கொடுப்பானை பே அத்தாரிசேஷன் வழங்குதல் தொடர்பாக ஒரு அறிவிப்பை அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பட்டதாரி ஆசிரியர் சர்ப்ளஸ் போஸ்ட் வித்தவுட் பர்சன் பணியிடங்கள் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் இதரப்படிகள் ஆகியவற்றை நடைமுறையில் உள்ளவாறு இந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் மூலமாக பெற்று வழங்க ஏதுவாக அப்பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்ட வெவ்வேறு அரசாணைகள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்வை ஒன்று, பார்வை ரெண்டு மற்றும் பார்வை ஐந்தில் கொடுக்கப்பட்ட மாதிரி இந்த தகவலை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வி இயக்குநருடைய கருத்துருவை ஏற்று மேலே குறிப்பிட்டுள்ள மூவாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு இந்த ஊதியம் கொடுப்பானை. ஸோ அடுத்த ஆறு மாதத்துக்கு வந்து ஊதியம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அத்தாரிட்டியான சிக்னேச்சரை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஆறு மாதங்களுக்கு பே அத்தாரிசேஷன், அலுவலர்களுக்கு சம்பளம் மற்றும் இதர படிகளுக்கான ஊதிய பட்டியல்கள் உரிய அலுவலர்களால் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அவை ஏனைய இனங்களில் சரியாக இருக்கும் நிலையில் ஏற்றுக்கொண்டு ஊதியம் பெற அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அந்த தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் இந்த தகவல் வந்து மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் இது மட்டுமே கிடையாது, இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஆசிரியர்கள் எல்லாமே நியமிப்போம் அப்படின்ட்டு நேற்று மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அம அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் வந்து தெளிவாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டு பதினொன்றாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிரப்பப்படும் என்ற தகவலும் நமக்கு வெளியாகியிருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் அனைத்து ஆசிரியர்களும் நிரப்பப்படுவது வழக்கமாக இருக்குங்க. ஸோ இப்போ தமிழ் எலிஜிபிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போ இந்த பிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிள் ரிலீஸ் பண்ணதுனால இனிமேல் வந்து செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியாகாது அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் கண்டிப்பாக செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் நம்ம வெளியிட போகிறாங்க. அந்த செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.